ஸோ இன்றைக்கி ரெசிபி வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கான இன்க்ரீடியன்ஸு. அதுக்கு தேவையானது வந்து கடலப்பருப்பு, மிளகு, வெந்தயம், ஜீரகம், தனியா, உளுந்து, அப்புறம் கருவேப்பிலவும் காஞ்ச மிளகாவும், பெருங்காயம், தேங்காய். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மசாலுக்கு அரைக்கிறதுக்கான இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பாருக்கு என்ன காய் போடுறீங்களோ அது. நான் இங்கே வந்து நூல்கோல் எடுத்திருக்கேன். ஸோ நான் நூல்கோல் எடுத்திருக்கேன். ஸோ இப்போது பார்ப்போம் நம்ம எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வறுத்துக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடலப்பருப்பு, உளுந்து போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். ஸோ இதாக இதாகிடுத்து. இப்போ வந்து கருவேப்பிலையும் மிளகாவும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். ஸோ அதில் தேங்காய். ஸோ இதில் பெருங்காயம் போட்டுக்கணும். ஸோ நல்லா எல்லாமே கரெக்டாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ இதை ஆறின பிறகு பொடி பண்ணிக்கலாம். ஸோ மீன்வயல் பருப்பு வேக வைக்கிறோம். பருப்பு வேக வச்ச பிறகு நான் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஸோ இப்போ சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு இது பண்ண பிறகு, கடுகு பொரிஞ்ச பிறகு, ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு வெந்தயம், காஞ்ச மிளகா. ஸோ ஸோ நம்ம வந்து இது போட்டுடலாம். வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடலாம். ஸோ நாங்கள் வந்து சாம்பாருக்கு வந்து கட் பண்ணி போட மாட்டோம், ஒரு அடி அடிச்சிடுவோம். ஸோ தக்காளி அடித்து அதை போட்டுடுறோம். ஸோ முருங்கைக்காய் போட்டுடுறோம். ஸோ கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் போட்டாச்சு. ஸோ முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி. சரி, தக்காளி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். யூஸ்வலாக எங்கள் அம்மா வந்து தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துப்பாங்க. பட் டே ரொம்ப புளிப்புலாம் இருக்காது, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி போடும்போது சாம்பார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக வரும் உங்களுக்கு. ஸோ நான் அரைச்சி விட்ட அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் காமிச்சோம் இல்லையா? ஸோ அது வந்து நல்லா தண்ணி போட்டு இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதை இதில் ஆட் பண்ணிடணும். நம்ம யூஸ்வலாக எல்லோரும் பொடி போடுவாங்க, நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டே அடிச்சிடுவோம். ஸோ ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ பவுட்ராக போடுறதுனால ஒன்று இப்படி பண்ணுறதுனாலலாம் என்ன டிஃப்ரென்ஸும் கிடையாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அந்த அரைச்சி விட்ட பவுடரும் அரைச்சி நம்ம இதில் போட்டாச்சு. ஸோ எல்லோரும் பவுடராக போடுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி செய்வோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டணும். ஸோ நம்மளோட சி கிச்சனே ஒரு சயின்ஸ் தாங்க. ஸோ நம்ம மதர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் எது நல்லா வருதோ அதை எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ நம்மளோட கிச்சன் வந்து it's a combination of science. So நம்மளோட மதர்ஸ் எல்லாம் அதில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இனோவேஷன்ஸ் மாதிரி வருது. அதில் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ கிச் நம்மளோட குக்கிங்குமே ஒரு சயின்ஸ் தான்.
ஸோ குக்கிங் பிடிச்சவங்களுக்கு வந்து they are ready for the experiment. So இன்னோவேஷனாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுவாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து சில பேருக்கு வந்து சயின்ஸ் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ இன்னோவேஷன்ஸ் வராது, அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி எல்லாமே நம்மளுக்கு காமன் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப அவங்களுக்கு வந்து இது க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம், கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பருப்பு போட்டுடுறோம்.
நல்லா அரோமாங்க அரைச்சி விட்டது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்களவு எடுத்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதுதான். கொதித்த பிறகு பண்ணணும், கொஞ்சம் கொதிக்கணும். நான் கொதித்த பிறகு காமிக்கிறேன். சாம்பார் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம இதில் வந்து கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.